நாகை அருகே குடிநீரின்றி தவிக்கும் வாழ்மங்கலம் கிராம மக்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் அகரக்கொந்தகை ஊராட்சி வாழ்மங்கலத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அன்றாடம் குடிக்க மற்றும் பல்வேறு பயன்பாட்டிற்கு கொள்ளிடம் கூட்டு குடிநீரை நம்பியே உள்ளனர். கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக சரிவர குடிநீர் இன்றி போராடி வரும் நிலையில் இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை மட்டும் வழங்கப்படும் தண்ணீர் குறைவான அளவில் வழங்கப்படுவதால் வாழ்மங்கலம் வடக்கு தெரு, நடுத்தெரு, பிள்ளையார் கோயில் தெரு, கீழத்தெரு, மேலத்தெரு, மாரியம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் குடிநீர் இன்றி அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர்.
இந்த தண்ணியை தான் நாங்க அடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். இதுவும் சரியா வாசல் இது இல்லாதனால தண்ணியே இல்லாம ரொம்ப சிரமமா இருக்கு.
அடிப்படை தேவைக்கே தண்ணி இல்லை. முதல்ல
கணக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வீட்டுக்கு வீடு பைப்
பஞ்சாயத்து நிர்வாகத்தை சொல்லியாச்சு, எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டாங்க.
இருக்கு.
அதனால அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க. அவங்க சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிச்சுட்டே இருக்காங்க. நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. இனிமேல் செஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்படி
அடிப்படையாக எங்களுக்கு இந்த கிணறை வந்து சுத்தம் பண்ணி இதுலேருந்து உள்ள தண்ணியாவது கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கு கூட அந்த ஏற்பாடு பண்ண மாட்டாங்க. அது எவ்வளோ பாழடைஞ்சிருக்கு. இருபது இருபத்தஞ்சி ஆண்டுக்கு முன்னாடியே வந்து ஃபுல்லாகவே குடிக்கிறதுக்கு தண்ணி இதுதான் இந்த ஊருக்கு.
இந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களாக குடிநீர் வழங்கப்படாததால் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பல முறை புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடன் நடவடிக்கை மேற்கொண்டு குடிநீர் வழங்க வேண்டும் எனவும், குடிநீர் வழங்க மறுக்கும் பட்சத்தில் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்த உள்ளதாகவும் முடிவு செய்துள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
தான் சார் இருக்கு. இதுவும் எவ்வளவு டேமேஜா பாலடைஞ்சு போயிருக்கு பாருங்க. இதையும் இது வரைக்கும் எங்களுக்கு சரி பண்ணவே இல்லை. கொஞ்சம் முன்ன இந்த தண்ணி பிரச்சனையே எங்களுக்கு கொஞ்சம் தீர்த்து வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுவும் எவ்வளவோ டேமேஜ் ஆயிட்டு இது இதுதான் இப்போதைக்கு எங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்கு. இதுவும் அவ்வளோ டேமேஜா இருக்கு. இது இன்னும் எவ்வளவு நாளைக்கு வரும்னு தெரியல. இதுக்கப்புறம் நாங்க தண்ணிக்கு என்ன செய்ய முடியும்? சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நாங்க கேட்டுக்கிறோம்.
இப்போ சில கா காழ்ப்புணர்ச்சினால வந்து அதை இடிச்சு விட்டாங்க.
இந்த பைப்பு ஒன்று போட்டோம், அதுவும் சொந்த செலவில் போட்டது தான். நாங்கள் போர் போட்டு அப்படியே இருக்கு.
இதா இருங்க, போர் போட்டு அப்படியே இருக்கு. இதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம்.